உலகம் முழுவதும் ரமலான் நோன்பு கடைப்பிடித்து வருகின்றனர். இதனை முன்னிட்டு கோவை மாநகர் 86வது வார்டு பொன்விழா நகர் கிளையின் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் சார்பில் ரமலான் பிதுர் எனப்படும் உணவு பொருட்களின் தொகுப்பு 100க்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த பிதுர் பல வருடங்களாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் பொன்விழா நகர் கிளை தலைவர் எம். எஸ். ஜாபர் கான் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயற்குழு உறுப்பினர் டி.எம். எஸ். அப்பாஸ், ஏ. முகமது பஷீர், ம.ம.க. கிளை செயலாளர் வி. அகாஸ், துணைச் செயலாளர் தெளபிக் மற்றும் புரப்பைல் ரியாஸ், பைதுர் ரகுமான் ஆகியோர் கலந்து கொண்டனர். உலகம் முழுவதும் ரமலான் நோன்பு கடைப்பிடித்து வருகின்றனர். இதனை முன்னிட்டு கோவை மாநகர் 86வது வார்டு பொன்விழா நகர் கிளையின்
என் பேர் முகமது பஷீர், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயற்குழு உறுப்பினர். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பொன்விழா நகர் கிளையின் சார்பாக பல ஆண்டுகளாக பித்ரா கிட்டு, ரமலான் கிட்டு அப்படின்னு கொடுக்குறோம். இந்த கிட்டு என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நோம்பாளிகளுக்கு நம்ம என்ன சாப்பிட்றோமோ, ஏழைகள் நோன்பு ரமலானுக்கு நம்ம என்ன சாப்பிட்றோமோ அந்த கிட்டு எல்லாமே பிரியாணி அரிசி முதற்கொண்டு எல்லா பொருளுமே இருக்குது. இது இல்லம் தேடி சென்று நாங்கள் கொடுக்குறோம். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பொன்விழா நகர் கிளையின் சார்பாக கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இந்த கிட்டு கொடுக்குறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அனைவருக்கும் ஈதுல் ரமலான் வாழ்த்துக்கள்.